வணக்கம். உலக நெறிகள் அனைத்தையும் ஈற்றடிக்குள் அடக்கிய நூல். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என எவ்வுயிரையும் தம்முயிராய் எண்ண வேண்டும் என உரைத்த நூல் திருக்குறள். சங்க இலக்கியங்கள் மன்னர்களின் வீரத்தையும் கொடையையும் போற்றி பாடியது. பக்தி இலக்கியங்கள் சைவ வைணவ சமயங்களை பற்றி போற்றி பாடியது. ஆனால் வள்ளுவர் அருளிய திருக்குறளோ ஒரு மனிதன் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் இப்பூமியை வளம் பெற வேண்டும் என்று உரைத்திருக்கிறது. ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும் என வள்ளலார் கூறியதும் மனிதத்திற்கு அடிக்கல் நாட்டிய வள்ளுவரின் வாய்மொழிகள் தான். நன்றி, வணக்கம்.